Hello friends, இன்றைக்கி வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, உங்களோட நரம்புகளில் இரும்பு மாதிரி மாற்றுறதுக்கு நீங்கள் சாப்பிட வேண்டிய உணவுகளை பற்றி தாங்க நாம் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஆரோக்கியமான உணவு முறை, வாழ்க்கை முறையை பின்பற்றுறதன் மூலிமா நோய்கள் இல்லாத வாழ்க்கையை நாம் வாழ முடியும். நரம்புகளை நல்லா மீட்டெடுக்கிறதுக்கும் உங்களோட ஊட்டச்சத்துக்கள் ரொம்ப அவசியமாக தேவைப்படுதுங்க. சப்ளிமெண்ட்ஸை எடுத்து உணவை சாப்பிட்றதன் மூலியமாகவும் நாம் இதை செய்ய முடியும். ஒவ்வொரு நபரும் வெவ்வேறு மாற்றங்களை கொண்டிருக்கலாம். அதனால் சேதமடைஞ்சிருக்கக்கூடிய நரம்புகளை எப்படி சரி செய்கிறதுன்றதை பற்றி நீங்கள் கட்டாயமாக தெரிஞ்சுக்கணும். அதற்கு நீங்கள் என்ன மாதிரியான ஊட்டச்சத்து நிறைஞ்ச உணவுகளை சாப்பிடணுன்றதை கட்டாயமாக இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், தெரிஞ்சுப்பீங்க. முதலாவதாக விட்டமின் பி நிறைஞ்ச உணவு. நரம்பு சேதமாயிருதுக்கு அப்படின்னா நரம்போட சேத சிகிச்சைகளில் விட்டமின் B6, B12 complex விட்டமின்கள் எல்லாமே அடங்குதுங்க. இது மாதிரியான விட்டமின்கள் காயப்பட்ட நரம்புகளை குணப்படுத்துறதுக்கும் உணர்ச்சியை அதிகரிக்கிறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த விட்டமின்கள் நிறைஞ்ச உணவுகளை நீங்கள் தான் கட்டாயமாக சாப்பிடணும். விட்டமின் B12 வந்து பார்த்திங்கன்னா மத்தி மீன், சால்மன் மீன், சூற மீன், காணாங்கெழுத்திலாம் இருக்கும். விட்டமின் B1 நிறைஞ்சிருக்கக்கூடிய உணவுகள்னால் பச்சை பட்டாணி, கருப்பு பீன்ஸு, பருப்பு இதெல்லாம். அடுத்ததாக விட்டமின் B6 இருக்கிறது வந்து டூனா மீன், சால்மன் ஃபிஷ்ஷு. அப்புறம் விட்டமின் B12 இருக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா சோயா பீன்ஸு, பாதாம். இப்போ நான் சொன்ன இந்த சப்ளிமெண்ட்ஸில் எதெல்லாம் உங்களுக்கு கிடைக்குதோ அதெல்லாம் நீங்கள் சாப்பிட்றதுன்றது உங்களோட நரம்புகளை வலுப்படுத்துறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக பச்சை இலை காய்கறிகள். நிறைய பேர் வெஜிடேரியனாக இருப்பீங்க. உங்களோட நரம்புகளை வலுப்படுத்துறதுக்காக இப்போ நான் சொல்கிறேன். பச்சை காய்கறிகளில் விட்டமின் சத்துக்கள் அதிகமாக காணப்படுதுங்க. இது விட்டமின் ஏ நிறைஞ்சதுக்காக மட்டும் இல்லைங்க, ஆல்பா குளோயக் அப்படின்ற அமிலமான இன்னொரு ஊட்டச்சத்தும் இதில் அதிகமாக இருக்குது. இந்த ஊட்டச்சத்து சிறந்த செயல்பாட்டுக்கு முக்கியமானதாக பார்க்கப்படுது. நரம்பியலோட வலிமையை அதிகரிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நரம்புகளை மீட்டெடுக்கிறதுக்கும் நரம்புகளை மேம்படுத்துறதுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பச்சை இலை காய்கறிகளில் சிறந்த ஆதாரங்கள்லாம் பிராக்கோலி, அஸ்பகரல், அப்புறம் கீரை, காலை, இது மாதிரி உணவுகளை நீங்கள் காலை நேரத்தில் எடுத்துக்கிறது மூலியமாகவும் நரம்புகளை வலுப்படுத்த முடியும். அடுத்ததாக இஞ்சி. இஞ்சி இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லாரோட குடும்பத்துலேயுமே காணப்படக்கூடிய ஒரு பொதுவான உணவுப் பொருள்னே சொல்லலாம். நாட்டோட விருப்பமான பானமான டீயில் கூட இந்த இஞ்சியை பயன்படுத்துகிறாங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், இஞ்சி சேர்க்கறதன் மூலிமா நிறைய பெனிஃபிட்ஸ் பெற முடியும். ஒரு இஞ்சி டீ குடிச்சோம்னாலே நமக்கு ஒரு சுறுசுறுப்பு கிடைச்ச மாதிரி இருக்கும். ஸோ இஞ்சியில் நரம்போட வலியை குறைக்கக்கூடிய அழற்சி எதிர்ப்பு காரணிகள் அதிக அளவில் இருக்குங்க. நரம்பு பிடிப்புகள், நரம்பு எரிச்சல், அப்புறம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய அசௌகரியத்தை குறைக்கிறதுக்கும் இந்த இஞ்சி ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. தினசரி உணவில் நீங்கள் இஞ்சியை சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக கொழுப்பு நிறைஞ்சிருக்கக்கூடிய பால். உலகெங்கிலும் உள்ள பெரும்பாலான மக்களால் தினசரி பால் உட்கொள்ளப்படுதுன்னே சொல்லலாம். குறைஞ்ச கொழுப்பு இருக்கக்கூடிய பால், தேவையான அளவு கொழுப்பு இருக்கக்கூடிய பாலை நீங்கள் எடுத்துக்கிறது மூலிமா உங்களோட நரம்புகளை எதிர்த்து போராடக்கூடிய அமினோ ஆசிட்ஸ் உங்களோட உணவுக்கு கிடைக்கும். அதில் நல்ல ஒரு சூப்பர் ஃபுட்டாக இருக்கும். அமினோ ஆசிட்ஸ் அசிடைல் கார்டனைன் அப்படின்னு அழைக்கப்படுது. இது நம்மளோட உடலில் ஒரு ஆக்சிஜனேட்டரியாக செயல்படுது. ஆரோக்கியமான நரம்பு செல்களை உருவாக்குறதுக்கும் ஆற்றல் மட்டத்தை கணிசமாக அதிகரிக்கிறதுக்கும் இந்த குறைஞ்ச கொழுப்புள்ள பால் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது.
அடுத்ததாக பழங்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா, பழங்கள் வந்து பார்த்திங்கன்னா நரம்பியல் வலியை குறைக்கிறதுக்கும் ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக கொடுக்கறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. பழங்கள் உங்களோட உணவில் சேர்க்கப்பட வேண்டிய முக்கியமான விஷயம். வீக்கத்தை குறைக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைஞ்சது. நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய பழத்தை பொறுத்து தான் உங்களுக்கு போதுமான ஊட்டச்சத்து அளிக்கும். மேலும் சேதமடைஞ்ச நரம்புகளை மீட்டெடுக்கிறதுக்கும் நரம்பு சேதத்தை குணப்படுத்தக்கூடிய பழங்கள் ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்குது. அப்புறம் விதைகள்னு எடுத்துக்கிட்டோம்னா, சில காய்கறியோட விதைகள் நல்ல சேதமடைஞ்ச ஆரோக்கியமான நரம்புகளை மேம்படுத்துறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பூசணி விதை பொட்டாசியம் அப்புறம் மெக்னீசியத்தோட அதிகமான மூலமாக பார்க்கப்படுதுங்க. உங்களோட உணவில் நுண்ணூட்ட சத்துக்களை நீங்கள் சேர்த்து நரம்போட ஆரோக்கியத்தை மேம்படுத்தணும்னா கட்டாயமாக இந்த விதைகளை எடுத்து சாப்பிடலாம். கடந்த சில வருஷங்களில் ஆளி விதைகள் கொஞ்சம் பிரபலமாயிட்டுனே வருதுன்னே சொல்லலாம். அமினோ ஆசிட்ஸ், குறிப்பாக ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ்லாம் இந்த ஆளி விதையில் அதிக அளவில் இருக்குது. ஸோ இதை நீங்கள் எடுத்துக்கிறது மூலிமா ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் உங்களுக்கு எக்கச்சக்கமாக கிடைக்கும். உங்களோட நரம்புகளை வலுப்படுத்துறதுக்கு இப்போ நான் சொன்ன இந்த உணவுகள் நீங்கள் ரெகுலராக சாப்பிட்டுட்டு வந்தீங்கனாலே ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். நரம்புகள் நல்லா இரும்பு மாதிரி மாறுறதுக்கு இந்த உணவுகள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இது மூலமாக நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம்.